ஹலோ வீவர்ஸ், தினமுமே காக்கைக்கு சாதம் வைக்கக்கூடிய வழக்கமானது நம்மிடையே இருக்குங்க. இருந்தாலுமே அப்படி நம்ம காகத்திற்கு சாதத்தை வைக்கும்போது ஒரு சில தவறுகளை தெரிஞ்சோ இல்லைன்னா தெரியாமலேயோ செய்து கொண்டு இருக்கோங்க. இந்த தவறுகளின் மூலமாக நமக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கு பதிலாக பல்வேறு விதமான தோஷங்களும் பாவங்களும் வந்து கொண்டு இருக்குங்க. அதனால தான் சிலருடைய வாழ்க்கையில அவங்க தினந்தோறுமே காகத்திற்கு சாதத்தை வச்சுட்டு வந்தாலுமே அவங்களுடைய வாழ்க்கையில எந்தவித மாற்றமும் இல்லாமல் தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகளும் குடும்பத்துல சண்டை சச்சரவுகளும் தொடர்ந்து செய்யக்கூடிய சுப காரியங்கள்ல தடைகளும் ஏற்பட்டு கொண்டு இருக்கின்றது. எனவே இப்படி நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு மூல காரணமாக இருப்பது காகத்திற்கு நாம இப்படி சாதத்தை வைத்துட்டு வருவதன் மூலமாக தான் சில பிரச்சனைகளை நம்ம தினந்தோறுமே சந்தித்து கொண்டு இருக்கின்றோம். அதுவே நம்ம காகத்திற்கு முறையாக சரிவர நம்ம சாதத்தை வைத்துட்டு வரும்போது நம்முடைய வாழ்க்கையில நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நல்லதானது நடக்க ஆரம்பிக்குங்க. ஃபர்ஸ்ட் நம்முடைய வாழ்க்கையில நம்ம செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். பாவங்கள் குறைந்து விட்டாலேயே நம்முடைய வாழ்க்கையில நல்லதானது தன்னால நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு ஏதாவது பித்ரு தோஷங்கள் இருந்தா அந்த தோஷ நிவர்த்தி பெற ஆரம்பிக்குங்க. நமக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதமானது கிடைக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம கிரகங்களுடைய மாற்றத்தின் போது சனி பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம காகத்திற்கு சாதத்தை வைத்துட்டு வருவதன் மூலமாக குறைய ஆரம்பிக்கும், நல்லதும் நடக்க ஆரம்பிக்குங்க. மொத்தத்துல காகத்திற்கு நம்ம சாதத்தை வச்சுட்டு வந்தாவே போதுங்க, நம்முடைய வாழ்க்கையில அத்தனை விதமான நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்குங்க. அதனால தான் அன்றிலிருந்து இன்று வரைக்குமே காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடிய வழக்கமானது நம்மிடையே இருந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் தவறான முறையில் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாதத்தை வச்சுட்டு வருவதன் மூலமாக புண்ணியத்துக்கு பதிலாக பாவத்தை சம்பாதித்து கொண்டு இருக்காங்க. ஸோ அப்படி என்ன தவறுகளை நம்ம செய்யக்கூடாது, எப்படி காகத்திற்கு சாதத்தை வைக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்ம எல்லோருமே பார்த்தீங்கன்னா வீடுகளில் காகத்திற்கு சாப்பாடு வைக்கக்கூடிய வழக்கமானது இருக்குங்க. ஒவ்வொரு வீடுகள்லையும் ஒவ்வொரு மாதிரி காக்கைக்கு சாப்பாடு வைப்பாங்க. நீங்க எப்படி வைத்தாலும் சரிங்க, ஒரு வாயிலா ஜீவனுடைய பசியை ஆற்றினால் அது நிச்சயமாக உங்களுக்கு புண்ணியத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இருந்தாலுமே நம்முடைய இந்து சாஸ்திரத்தின்படி காக்கைக்கு சாதம் வைப்பது பற்றிய சில வழிமுறைகளானது நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்து இருக்காங்க.
அதையெல்லாம் பின்பற்றும் போதுதான் நம்முடைய குடும்பத்திற்கு இன்னும் நல்லது நடக்கும், இன்னும் புண்ணியமானது வந்து சேருங்க. காகத்திற்கு சாப்பாடு வைப்பதில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொண்டு அதை திருத்தி கொண்டு இனி வருகின்ற நாட்கள் காகத்திற்கு சாதம் வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில அதிகப்படியான நன்மைகளை நீங்க பெற்றுக்கொள்ளலாங்க. காகத்திற்கு சாதம் வைக்க இந்த நாள் தான் வைக்கணும், இந்த நாள் தான் வைக்கக்கூடாது அப்படின்னு எந்த வித கணக்கும் பார்க்க வேண்டாங்க. தினம் தினம் காகத்திற்கு சாப்பாடு வைங்க. எந்த நேரத்துல எப்படி வைத்தாலும் அது தவறு கிடையாது. ஆனாலுமே காலையில நீங்க சாப்பிடுவதற்கு முன்பாக காகத்திற்கு சாப்பாடு வைப்பது தான் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரு சிலர் இந்த தவறை தான் செய்றீங்க. இரவு நேரத்துல வைக்கிறது, மதிய நேரத்துல வைக்கிறது அப்படின்னு நீங்க சில தவறுகளை செய்றீங்க. ஏன் அப்படி வைக்கக்கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நேரத்துல நம்ம ஆல்ரெடி சாப்பிட்டு இருப்போம். நம்ம சாப்பிட்ட எச்சு சாப்பாட்டை பார்த்தீங்கன்னா காகத்திற்கு கொண்டுட்டு போய் வைப்போங்க. இப்படி நாம ஒருபோதும் செய்யவே கூடாதுங்க. அதாவது சாதத்துல எச்சில் படுவதற்கு முன்பாகவே உங்க வீட்டுல சமைத்த சாதத்தை ஃபர்ஸ்ட் காகத்திற்கு வச்சிடணுங்க. காகம் சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டு தான் நீங்களே சாப்பிட வேண்டுங்க. தினமும் வைக்க முடியாதவர்களாக இருந்தாலும் மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை தேதி, பௌர்ணமி தேதி, அஷ்டமி தேதி, நீங்க பிறந்த கிழமை இருக்கக்கூடிய அல்லவா அந்த கிழமை நாட்கள்லையும் பார்த்தீங்கன்னா நீங்க காகத்திற்கு சாப்பாடு வைப்பது உங்களுக்கு அதிகப்படியான நற்பலன்களை தேடி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது தினமும் வைக்க முடியாதவர்கள் அமாவாசை நாட்கள், பௌர்ணமி நாட்கள், அதே போல நீங்க பிறந்த கிழமை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நான் புதன்கிழமை அன்று பிறந்து, ஸோ வாரந்தோறும் வரக்கூடிய புதன்கிழமை அன்று காகத்திற்கு சாதத்தை வச்சுட்டு வரணும். எப்போது வைக்கணும்? நம்ம எழுந்த உடனேயே சமைத்த உணவை ஃபஸ்ட்டு காகத்திற்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு தான் நாமளே சாப்பிடணுங்க. ஒருவேளை நான் மதியம் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து நான் மீண்டும் வந்து சாதத்தை சமைக்கிறேங்க அப்படின்னா நீங்கள் மதியம் அந்த சமைச்ச சாப்பாட்டை பார்த்தீங்கன்னா காகத்திற்கு வைக்கலாம். அதில் எந்த வித தவறும் கிடையாதுங்க. எந்த நேரத்தில் வேணாலும் வைக்கலாம். ஆனால் சமைத்த உணவை ஃபஸ்ட்டு காகத்திற்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் சாப்பிடணும். எச்சுப்படாத சாதத்தை காகத்துக்கு வைக்கணும். இதுதான் முக்கியங்க. காகமானது எச்சில் இலையில் இருந்து எடுத்து சாப்பிடும், அசைவ எச்சில சாப்பிடும். இப்படி எல்லாவற்றையும் காகம் தானாகவே தேடி போய் சாப்பிடும் தானே. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனா நீங்க சாப்பிட்டு முடித்த பிறகு உங்களுடைய தட்டுல மீதம் இருக்கக்கூடிய எச்சிலை கொண்டு போய் உங்களுடைய கையால காகத்திற்கு வைக்கக்கூடாதுங்க. அது மிகப்பெரிய பாவம் அப்படின்னே சொல்லலாங்க. நாம சாப்பிட்ட மீத உணவை நாய்களுக்கு வைக்கலாம் என்று சாஸ்திரத்திலேயே பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம சாப்பிட்ட மீதத்தை காகத்திற்கு வைக்கக்கூடாதுங்க. நாய்களை பைரவர்களாக நம்ம பார்த்தாலுமே நம்ம சாப்பிட்ட மீதம் உணவை நாய்களுக்கு வைக்கலாம். இதை தான் நம்முடைய முன்னோர்களும் பின்பற்றி வந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. மேலும் காகத்திற்கு நாம சமைத்த உணவை தான் வைக்க வேண்டுமா என்று கேட்டால் நிச்சயம் கிடையாதுங்க. பிஸ்கெட்டு, மிச்சரு, வேறு ஏதாவது ஒரு சில உணவுப் பொருட்கள் கூட நீங்கள் வாங்கி வைத்து தினம் தினம் காலையில் எழுந்தவுடன் அந்த பொருளை காகத்திற்கு போடக்கூடிய வழக்கத்தையும் வைத்து கொள்ளலாங்க.
காகம் தவிர மற்ற பறவைகளும் அந்த சாப்பாட்டை சாப்பிடும்போது நம்முடைய குடும்பத்திற்கு கோடான கோடி நன்மையும் புண்ணியமும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதுவும் பறவைகள் அதிகாலை ஆறு மணிக்கு முன்பு எழுந்து இரை தேடும் அந்த சமயத்துல அதனுடைய பசியாற்ற உங்களுடைய கையால இரை போட்டால் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலதாங்க காகத்திற்கு தாளிக்காத தயிர் சாதம் வைப்பது ரொம்ப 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 சிறப்புங்க. அந்த தயிர் சாதத்துல கொஞ்சம் எள் சேர்த்து அமாவாசை தினத்துல வைத்தால் நம்முடைய பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயங்க. அமாவாசை நாள்ல இந்த ஒரு விஷயத்த நீங்க மறக்காமல் செஞ்சுட்டு வாங்க. சாஸ்திரங்கள் நமக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நன்மைக்காக தாங்க. குதர்க்கமாக பேசுபவர்களுக்கு ஆன்மீகமும் இல்லை சாஸ்திரமும் இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. ஆகவே நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஏன்னா பொதுவாகவே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களும் நம்பிக்கையும் இருக்க கொடுங்க. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு விஷயமுமே மாறப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. ஆனால் இந்த காகத்திற்கு உணவு வைக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை யாரெல்லாம் நம்புறீங்களோ இந்த இனி வருகின்ற நாட்களில் இந்த ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. மேலும் காகத்திற்கு சாதம் வைப்பதால சனி பகவானுடைய ஆசிர்வாதம் கிடைக்குங்க. ஏன்னா காகம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய வாகனம். காகத்தை நம்முடைய முன்னோர்கள் என்று கூட நம்ம சொல்லலாங்க. அதாவது நம்முடைய முன்னோர்கள் தான் காகத்தின் ரூபத்தில் வந்து நம்ம வைக்கக்கூடிய சாதத்தை எடுக்கிறார்கள் என்றும் இதுவும் உண்மைதான் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது பொதுவாகவே ஏழரை சனியால் ஏற்படக்கூடிய சனி பகவானுடைய தாக்கத்துல இருந்து நம்மால் முழுமையாக தப்பித்து விட முடியாது. ஆனால் அவரை மனதார நினைத்து வழிபடுவதன் மூலமாக பாதிப்பை குறைத்து கொள்ள முடியுங்க. இதற்கு முதலில் வாரந்தோறும் சனிக்கிழமைகள்ல நவக்கிரக கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து நவக்கிரகத்தை ஒன்பது முறை பிரதட்சணம் செய்து அந்த சனி பகவானை மனதார நினைத்து வேண்டிக் கொள்ள வேண்டும். நீ தரக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் என்னுடைய வாழ்க்கையின் நலனுக்காகத்தான் என்று மனதார ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறி வழிபடுவது நல்லது. ஏழரை சனியின் பாதிப்பில் உள்ளவர்கள் முதலில் சனி பகவானை திட்டுவதை நிறுத்த வேண்டும். சனி பகவான் நமக்கு செய்யக்கூடிய கெடுதல்கள் ஏதோ ஒரு வகை நன்மைக்காக தான் என்பதை முதலில் உணர வேண்டும். இதுவே முதல் பரிகாரமாக இருக்குங்க. அடுத்ததாக நம்முடைய வீட்டில் சனிக்கிழமை தோறும் வெள்ளை சாதத்துடன் எள் கலந்து காலை வேளையில அந்த காகத்திற்கு வைக்க வேண்டும். காகத்திற்காக வைக்கப்படும் சாதத்தை குளித்து விட்டு தான் சமைக்க வேண்டுங்க. பச்சரிசி சாதமாக இருந்தால் இன்னுமே சிறப்புங்க. வீட்டு பூஜை அறையில ஒரு விளக்கினை ஏற்றி வைத்து சனி பகவானை மனதார வேண்டி எள் சாதத்தை கொண்டு காகத்திற்கு வைப்பது ரொம்ப நல்லதுங்க. இப்படி வாரந்தோறும் சனிக்கிழமைகள்ல தவறாமல் செய்து வர வேண்டும். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வந்தால் உங்களுடைய கஷ்டங்கள் குறைவதை உங்களாலேயே உணர முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. சனியுடைய தாக்கத்துல இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள மற்றொரு வழி உள்ளது. எவர் ஒருவர் பொய் சொல்லாமல் நேர்மையாக வாழ்கிறாரோ அவர் சனி பகவானுடைய தாக்கத்தில இருந்து நிச்சயமாக தப்பித்துக் கொள்ளலாம் என்பது சாஸ்திரத்துல கூறப்பட்டு இருக்கக்கூடிய உண்மையாக அமைஞ்சிருக்குங்க. ஏனென்றால் பிரச்சனைகள் ஏற்படும் போது பிரச்சனைக்காக பயந்தவர்கள் பொய் கூறினாலும் இல்லைனா பிரச்சனையில இருந்து தப்பித்து கொள்ள குறுக்கு வழியில சென்றாலும் தான் பாதிப்புகள் அதிகமாகும். நீங்க செய்த தவறை ஒத்துக்கொண்டு பிரச்சனை ஏற்பட்டாலும் நேர் வழியில தான் செல்வேன் என்று செயல்பட்டு பாருங்கள். உங்களுக்கு பாதிப்பானது தானாகவே பார்த்தீங்கன்னா குறைந்து விடுங்க. சனிக்கிழமைகளில் எள் சாதம் வைப்பதோடு விட்டுவிடாமல் தினந்தோறுமே நீங்கள் சமைக்கக்கூடிய சாதத்தை சாப்பிடுவதற்கு முன் எச்சில் படாமல் அந்த காகத்திற்கு வைப்பது பொதுவாகவே அனைத்து விதமான தோஷத்திற்கும் பார்த்தீங்கன்னா நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் தினந்தோறுமே நான் காகத்திற்கு சாதம் வச்சுட்டு இருக்கேன், இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அசைவ உணவு செஞ்சுருக்கோம், அதையும் நான் காகத்திற்கு வைக்கிறேன் அப்படின்னு வைக்க வேண்டாங்க. சைவ உணவுகளை மட்டுமே காகத்திற்கு வச்சுட்டு வாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா தயிர் மற்றும் எள்ளு கலந்து சாதத்தை வச்சுட்டு வாங்க. உங்களுக்கு நவக்கிரக தோஷங்கள் அனைத்துமே உடனடியாக விலக ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.